நீங்கள் வெளியில் நடந்து போகிறீங்க, திடீர்னு வானத்திலேருந்து சிலந்திங்களாம் மழை மாதிரி விழுது. இதை பார்க்குறதுக்கு ஒரு ஹாரர் சினிமா மாதிரி தானே இருக்குது. ஆனால் இதெல்லாம் உண்மையிலே நடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுதான் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கோல்பர்ன் நகரம். இங்கே உண்மையிலேயே சிலந்திங்க தான் மழை மாதிரி விழுது. இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கோல்பர்ன் நகர மக்கள் எல்லாமே ஒரு அலட்டலான கலையை பார்த்தாங்க. ஏன்னா மரங்கள், வீட்டு வாசல்கள், காலி இடங்கள்னு எல்லா இடத்துலையுமே ஒரு வெள்ளையான போர்வை போல போத்தி இருந்தது. அது பனி கிடையாது, மில்லியன் கணக்கான சிறிய சிலந்திகள் எல்லாமே வானத்திலிருந்து வலைய விட்டு இறங்குற காட்சி தான் அது. இந்த வித்தியாசமான நிகழ்வுக்கு பலூனிங் எனப்படும் ஒரு அறிவியல் பெயரும் இருக்கு. சிலந்திகள் உயரமான இடத்துக்கு போய் தங்களோட பின்புறத்தை தூக்கி தங்களோட வெப்பை வெளியிடுது. இந்த வெப் எல்லாமே ஒரு பேராஷூட் மாதிரி வேலை செஞ்சு சிலந்திகளை பல கிலோமீட்டருக்கு தொலைவில் பறக்க வைக்குது. கோல்பர்ன் போன்ற பகுதிகளில் ஒரு விரிவான நிலப்பரப்பு, கொஞ்சம் செடிகள், அப்புறம் வாடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த பலூனிங் நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு சூழலை உருவாக்குது. ஒரே நேரத்தில் அதிகமான சிலந்திகள் பலூனாக பறக்கும்போது அது சிலந்தி புயல் போல தான் தோணுது. இதை பார்த்துட்டு நம்ம அச்சப்பட தேவையில்லை. இந்த சிலந்திகள் பெரும்பாலும் மனிதர்களுக்கு ஆபத்தானவை கிடையாது. இது அதோட இயற்கையான வாழ்வு முறை மற்றும் குடியேற்றத்தோட ஒரு பகுதி தான் இது. ஆனால் வானத்திலிருந்து இப்படி சிலந்திகள் விழறதை பார்க்கறது நிறைய பேருக்கு ஒரு சுலபமான காட்சி இல்லை. இயற்கையும் அழகானது தான். ஒரு மாதிரி எதிர்பார்க்க முடியாத செயல்களை அடிக்கடி நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. அறிவியல் புதிர்கள் மற்றும் உண்மையான ஹாரர் நிகழ்வுகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை சிலந்தி பூச்சியே பிடிக்காத உங்களோட நண்பருக்கு பகிருங்க. மற்றும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க.